கண்ணியமான அல்லாஹுவின் நல்லடியார்களே, அன்பார்ந்தவர்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொன்னார்கள், அல் கையிசு மன் தான நஃப்ஸஹு வ அமில லிமா பஅதல் மௌத் வல் ஆஜிசு மன் அத்பஅ நஃப்ஸஹு ஹவாஹா வ தமன்னா அலல்லாஹ். புத்திசாலி யாரு தெரியுமா? மௌத்துக்கு பின்னால ஒரு வாழ்க்கை இருக்குது என்பதற்காக யாரு தயாரிப்பு செய்வாரோ, உலகத்திலே தயாரிப்பு செய்வாரோ அவர்தான் புத்திசாலி என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். வல் ஆஜிஸ், வல் ஆஜிஸ், புத்தியற்றவர் யாரு தெரியுமா? மன் அத்பஅ நஃப்ஸஹு ஹவாஹா வதமன்னா அலல்லாஹ். மனோ இச்ச போற பிரகாரம் போறாரே. ஒவ்வொரு மாதங்களும் வருது, இந்த மாதத்தில் இந்த அமலை செய்யணும், இந்த மாதத்தை இப்படி சங்கைப்படுத்தணும், ஒன்றுமே தெரியாமல் உலகத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிறார். மனோ இச்சை சொல்லும் பிரகாரம் வாழுகிறார். ஆனா அவருடைய மேலெண்ணமோ சுவர்க்கம் கிடைக்க வேண்டும் என்பது. வதமன்னா அலல்லா, எப்படி அல்லாஹ் சுவனத்தை கொடுப்பான்? இங்கே நாம் சீர் செய்யவில்லை என்றால், எம்முடைய வாழ்க்கையை நாம் இங்கே சீர் செய்யவில்லை என்றால், அந்த கியாமத்துடைய நாளையில் நாம் நஷ்டவாளிகளாக நிற்போம் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை.